namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சர்டிஃபிகேட் கொடுக்கிற வகையில் சட்டசபையில் கலைஞருடைய புகழ்பாடிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது ஓபிஎஸ் முதற்கொண்டு எல்லாருமே செஞ்சுருக்காங்க. ஓபிஎஸோட பையன் கொண்டு போய் புத்தகத்தை கொடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறந்த ஆட்சி. edappadi palanisamy Dravida Munnetra கழக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலையும் முறையாக சுட்டி காட்டவில்லை, சும்மா பெயர் அளவுக்கு சுட்டி காட்டுகிறார். அதற்கான காரணம் என்னன்னா, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. சபரீசனுக்கு 2000 கோடி ரூபா போயிருக்கிறதா பரவலாக ஒரு தகவல். மேத்யூ சாமுவேல் மேலே வந்து அவர் வாய் திறக்கக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு சட்டம் போடுகிற அளவுக்கு அவர் மேலே வழக்கு போட்டார். அது வந்து நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்திருக்கு, மாஸ்டர் நீதிமன்றத்துக்கு. ஏன்னா காலில் புண்ணு இருக்கு வர முடியாதுன்னு சொன்னார் இல்லையா, அப்போ நீ நீதிமன்றத்துக்கு வாயான்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தலையில் கொட்டு வச்சிருச்சு நங்குன்னு. அப்போ நீதிமன்றத்துக்கு போயாகணும். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலைமைக்கு ஆளாக போகிறது? நான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 100 நாளில் நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை சிறையில் அடைப்பேன் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்னார், பேசினார், தமிழ்நாடு முழுக்க சொன்னார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆளுமையோடு அரசியல் செய்யக்கூடாது, மத்திய அரசை கடுமையாக எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தான். வேற யாராலும் அது சாத்தியமில்லை. எடப்பாடி பழனிசாமியோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதல்வருமான ஸ்டாலின் அவர்களெல்லாம் ஒருபோதும் சாத்தியமில்லை. எதிர்த்தால் இருக்கணும், ஆதரவு வந்து ஆதரவாக போயிட்டே இருக்கணும். ஆனால் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சறுக்கலாக பாஜகவுக்கு மறைமுக ஆதரவாக கொள்ளைப்புற வழியாக கள்ளத்தொடர்பு வைத்துக் கொண்டு தான் அந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பரவலாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ ஒரு வேதனை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட நிலையில இல்லையேங்கிற ஒரு வேதனை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறாங்க. இவர்கள் ஒன்றாக வேண்டும், இவர்களுடைய பதவி வெறி, பதவி ஆசை, பண ஆசைக்காக வேண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி புதைத்து கொண்டிருக்கிற வேளையில தான் edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்கிறாரா, அதுக்கு கீழெல்லாம் மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு சில செய்திகளை நம்ம கொடுத்தோம். இதனுடைய தலைப்பு நம்ம இன்னைக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா, அனைத்து இந்திய அண்ணா அதிமுகவில் 9 பொதுச் செயலாளர்கள், அதாவது அப்பாவி தொண்டர்கள், இதுதான் தலைப்பு, இல்லைன்னா ஏமாளி தொண்டர்கள். இதில் 9 பொதுச் செயலாளர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். RP Udhayakumar, இவர் தான் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவர் ஒரு மறைமுக பொதுச் செயலாளராக இருக்கார். இவர் பொதுச் செயலாளராக இருந்து என்ன பண்ணார்? இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? அம்மா அம்மா ஓபிஎஸ் சரியா வரமாட்டாருமா, அவர் நமக்கு சரியா இல்லைம்மா, நீங்க தாம்மா முதலமைச்சர். அவர் யார் மூலியமா அமைச்சரானார், யார் மூலியமா பதவி பெற்றார், எத்தனை கோடி கொடுத்தாரு டாக்டர் வெங்கடேஷ்கிட்ட, என்ன தொண்டூழியம் பார்த்து அவர் வந்து பதவி வாங்கினாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். சில கோடிகளை கொடுத்து தான் பதவி வாங்கினாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தொண்டர் எந்த காசு பணமும் இல்லாமல் ஒருத்தருக்கு சீட்டுங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இருந்ததில்லை. அம்மையார் ஜெயலலிதா அவங்க சொல்லுவாங்க, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு சீட்டு அவங்க அறிவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இடையில் உள்ள இடைத்தரகர்கள் இந்த மன்னார்குடி வகைராவிலே சில பேர் செஞ்ச தவறு தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து நிற்கிது. அதை ஒரு குற்றமாக குறையா சொன்னாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இன்றைக்கு அந்த மன்னார்குடி வகைரா யாருமே அவங்கள்ட்ட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. தான் அதிகார பலத்தோடு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு என் வகைராவை எல்லாருமே இணைத்து கொள்ளாமல் தனிப்பட்ட முறையில் என் தொண்டர்களுக்காக, அம்மாவுக்காக, எம்ஜிஆருக்காக கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று அவர் போயஸ் கார்டனில் வீடு கட்டி புதுவிடு போயிருக்காரு. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவரிடம் வந்து சேரும், அவர் கட்சியை கைப்பற்றுவார். இதுதான் நிலை. இந்த ஆர்பி உதயகுமார் எப்படி போய் எல்லாம் பதவி வாங்கிட்டு கடைசியில் ஓ பன்னீர்செல்வத்தை கோத்து விட்டுட்டார். கோத்து விட்டதுனால வந்த வேணா என்னாச்சு, நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பொதுச் செயலாளராக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அவர் ஒரு குட்டி பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜோட நிலைமை என்ன இருக்கு? செல்லூர் ராஜு என்ன, அதாவது ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது. ஒரு மாவட்டத்துக்குள்ள ஆர்பி உதயகுமார் இருக்காரு, செல்லூர் ராஜா இருக்காரு. ரெண்டு பேருமே சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அவங்க ஜெயிக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை, ஜெயிச்சிருக்காங்க. அதே வேளையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில செல்லூர் ராஜு என்ன பண்றாரு, அவர் வந்து நான் உதயகுமாருக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது மாதிரி இல்லாமல் அதை தாண்டி அவர் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், நம்ம அவர் கூட பயணிக்கலாங்கிற ஒரு நிலைமையில இருக்கார். அதுதான் உண்மையும் கூட. அடுத்து ஜெயக்குமார், இவர் வந்து எப்படிப்பட்டவர், அங்கே வாமா ரோட்டாண்ட வாமா அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணவர் தான். அதை அன்னைக்கு வாரிசாக்கிக்கிட்டாருங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். எப்படி அந்த அளவுக்கு சிரிப்பாக சிரிச்சிச்சு அன்றைய காலகட்டத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெற்றிவேல் மூலியமாக எப்படி விஷயங்கள்லாம் வெளியில் வந்துச்சுன்னு. அவர் சொல்கிறாரு டிடிவி தினகரனா கணக்கில் இல்லைங்கிறாரு. டிடிவி தினகரன் கணக்கில் இல்லை தான். டிடிவி தினகரன் அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல 1500 கோடி 2019 விவேக் மூலியமாக வாங்கி அந்த பணத்தில் 300 கோடி மட்டும் செலவு பண்ணிவிட்டு 100 கோடி ஜனார்த்தன நாட்டை போட்டுட்டு 300 கோடியில் மற்ற மாவட்ட செயலாளர் மாணிக்கராஜா, செல்லூர் ராஜு, மனோகரன், சீனிவாசன், ரங்கசாமி, எங்கள் தங்கவேலு, எஸ்கே செல்வம், இன்னும் பல பேர் ஆட்டை போட்டாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில மீதி இருக்கிற 1000 கோடியை எங்கே பதுக்கிறதுன்னு தெரியாமல் கொண்டு போய் தஞ்சாவூர் பகுதியில் பூண்டி வாண்டையார், அங்கே துளசி வாண்டையார் யாரோ ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் சம்பந்தம் போட்டு அந்த பணத்தை நிலச்சுவான்தாரர் இல்லையா, அவர் பெரிய நிலச்சுவான்தாரர், அந்த இடத்துல பணத்தை பதுக்கிட்டாங்க. அது க்ளோஸ், ஆட்டம் க்ளோஸு, படத்தா க்ளோஸும்பாங்களே, அது மாதிரி க்ளோஸ் ஆகிடுச்சு. அப்போ ஜெயக்குமார் வந்து அமமுகவை அந்த அளவுக்கு இழிவாக பேசுகிறாரு. ரெண்டாவது ரோட்டாண்டவாமா அப்படின்லாம் பேசினவர். திருச்சிக்கு வந்து நீதிமன்ற வழக்குக்கு வந்த பிறகு தினமும் அசைவம் தான், செமையாக கவனிச்சார் வெல்லமண்டி நடராஜன்லாம். அந்த அளவுக்குலாம் மிகப்பெரிய அளவுக்கு அசைவ பிரியர்.
கட்சியிலையும் சரி edappadi palanisamy வாய் திறந்து பேச மாட்டார். அவருக்கு பதிலாக ஜெயக்குமார் தான் பேசுவார். கடுமையாக அம்மையார் சசிகலா அவர்களை பேசுவார். அம்மையார் சசிகலாட்ட இவரும் காலில் வந்து கும்பிட்டவர் தான். கும்பிட்டாரு கும்பிடலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்க. அவங்கள இல்லாமல் நீங்கள் அமைச்சர் பதவி வந்தீங்களா? அப்போ இவர் ஜெயக்குமார் ஒரு பொதுச்செயலாளராக இருக்கார். அவருக்கு என்ன, எடப்பாடி பழனிசாமிகிட்ட என் பையனுக்கு சீட்டு கொடுங்கன்னா கட்சியை கலைச்சு போடுவேன். அப்போ அவர் பையனுக்கு சீட்டு எம்பி எலெக்ஷன். அப்போ அவர் ஜெயக்குமார் இனிமேல் வாயை பற்றிக்கிட்டு பேசாமல் இருப்பார். அடுத்து வேலுமணி. வேலுமணி அவர் எப்படின்னு தெரியும், உள்ளாட்சித்துறை அமைச்சராக போன முறை இருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் கிடைக்கல, அதுக்கு முன்னாடி சீட்டு கிடைக்கல. சீட்டுக்கு பரிந்துரை பண்ணது எல்லாமே வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக தான் சீட்டு கிடைச்சிச்சு. அரசியலுக்குள்ள இன்னைக்கு ஒரு முக்கிய புள்ளியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கட்ட நிலையில் இருக்கிறார்னா அதற்கு முழு காரணம் அம்மையார் சசிகலா தான். இதனை உணர்ந்து அம்மையார் சசிகலா அவர்களிடம் சென்று கட்சியை நீங்கள் தாம்மா கைப்பற்றணுங்கிற ஒரு நிலைமைக்கு, நீங்கள் தாம்மா வழிநடத்தணுங்கிற ஒரு நிலைமையை கொண்டு போனேன். எடப்பாடி பழனிசாமியால் ஒரு காலமும் அரசியலில் தமிழ்நாடு முழுவதுமாக பிரச்சாரத்து வந்து நான் முதலமைச்சரானால் இந்தந்த விஷயங்களை செய்வேன் அப்படின்னு சொல்றதுனால ஓட்டு போட மாட்டாங்க. நட்சத்திர தலைவரோ நட்சத்திர பேச்சாளரோ எந்த விதத்திலும் கிடையாது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடிகை விந்தியா இருக்காங்களா, அவங்க அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதத்திலையும் பேச்சு திறமை கிடையாது. விந்தியா அவர்கள் உண்மையாகவே பேசுனாங்கன்னா நான்லாம் உண்மையாகவே கேட்பேன். வீடியோ அவங்க இதில் வந்து யூடியூப்லலாம் பார்ப்பேன். புதுக்கோட்டையில் இப்போ ஒரு விழா நடத்தினாங்க, விஜயபாஸ்கர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் ஒரு விழா நடத்தினார். அதில் வந்து பேசுனாங்க. விந்தியா வந்து பேசுனதை நான் வந்து பார்த்தேன். உண்மையாகவே சிறந்த பேச்சாளர், நல்ல அடுக்கு மொழியில் பல வசனங்களை எல்லாம் வைத்து சிறப்பாக பேசக்கூடிய, அவங்க பேசுகிற அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமியால் ஒருபோதும் பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு தொண்டனும் ரசிக்க மாட்டான், ருசிக்க மாட்டான். ஆக ஜெயக்குமாருக்கு அடுத்து வேலுமணி வந்து இரண்டாம் கட்ட நிலைமையில் இருக்கார். வேலுமணி வந்து மிகச்சிறந்த அரசியல்வாதி. அதே போல் கோயம்புத்தூர் மாநகராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது நடக்கவில்லை என்பதை நான் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் போட்டு பல சிக்கல்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் கொடுத்தேன். நான் கொடுத்தேங்கிறத தாண்டி எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு நான் வந்து மனு போட்டோ, செய்தி போட்டோ, யூடியூப் சேனலில் பேசியோ, பத்திரிகையில் செய்தி போட்டோ, இது ஆளுங்கட்சியாக அதனை பற்றிய செய்தியை வெளியிட நான் ஒருபோதும் தயங்க மாட்டேன். அப்போ வேலுமணியும் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கிறார். அவரும் ஒரு பொதுச் செயலர். அவர் வந்து ஒரு 20 மாவட்ட செயலர் வச்சிருக்காரு, ஒரு 25 எம்எல்ஏ வச்சிருக்கார். அவர் இந்த RP Udhayakumar, KP Munusamy, Sellur Raju, Jayakumar இவங்களை விட இவர் வேலுமணி கொஞ்சம் கூடுதலான பொதுச் செயலராக இருக்கார். அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா KP Munusamy. இப்போ இவருடைய மகனுக்கு வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் சீட்டு கிடச்சிருச்சுன்னா அவர் பேசாமல் அமைதியாயிருவார். சீட்டு கொடுக்காம இருந்திருந்தால் எப்படியான பிரச்சனையை கிளப்பியிருப்பார், பிஜேபி கூட போயிருப்பார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்து கூட அதிக ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு தொழில் நடத்தி கொண்டு இருக்கிறார் என்ற ஒரு தகவலும் உண்டு. அப்போ KP Munusamy பையனுக்கு சீட்டுங்கிறதுனால அவர் பொத்திக்கிட்டு இப்போ அம்மையார் சசிகலா அவர்களையும் பாஜகவையும் கடுமையாக தாக்கி பேசிக்கிட்டு வராரு. அவருடைய சொத்து மதிப்புகள்லாம் ஆய்வு பண்ணி பாஜக ஒரு ரவுண்டு விட்டுச்சுன்னா அவருக்கும் எல்லாத்துக்கும் இருக்குது. உதயகுமாருக்கு இருக்குது, முனுசாமி இருக்குது, ஜெயக்குமாரை விட்டுருவாங்க, வேலுமணிக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. வேலுமணி வந்து ஜக்கி வாசுதேவரோட டைப்பாக இருக்கிறதுனால பாஜகவோட வந்து என்னைக்குமே சொல்லிட்டாங்க, வானதி சீனிவாசன்ட்டு கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம், வேலுமணியை எந்த காலகட்டத்திலையும் கை விட்டுறாதீங்கன்னு. ஆக அந்த நிலைமையில இருக்குது. அடுத்து தங்கமணி. தங்கமணி வந்து 1 2 3 4 5வது பட்டியலில் இருக்கார். தங்கமணி அப்படின்னா அவரும் ஒரு பொதுச் செயலாளர், ஒரு குட்டி பொதுச் செயலாளர், 10 மாவட்ட செயலர் வச்சிருக்காரு, ஒரு 10 எம்எல்ஏ வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே கொடநாடு கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மின்சாரம் மலைப்பகுதியிலிருந்து கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் வச்சிருக்காங்க. அந்த பகுதியில் அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா 24 மணி நேரமும் மின்சாரம் வர வேண்டிய அந்த கொடநாடு சம்பந்தப்பட்டவையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது தங்கமணி அவர்களுடைய தயவு இல்லாமல் அந்த இது நடந்திருக்காது. ஏன்னா மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் தங்கமணி. அவர் தயவு இல்லாமல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அங்கு கொலை கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னா கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தங்கமணிக்கு தொடர்பு கிடையாது. ஆனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது ஏன் நிலையில் என்று சொன்னால் இவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்காது. 24 மணி நேரமும் மின்சாரம் இயங்கக்கூடிய மின்சாரத்தை கொஞ்ச நேரம் மின்சாரத்தை 2 மணி நேரம் நிறுத்தணும், 3 மணி நேரம் நிறுத்தணும், 4 மணி நேரம் நிறுத்தணும்னா அது தங்கமணியினுடைய தயவு இல்லாமல் அது நடந்திருக்காரு. அவரும் ஒரு குட்டி பொதுச் செயலாளர் இருக்காரு. ஆனால் தங்கமணி மேலே பெரிய அளவுக்கு கெட்ட பேர் கிடையாது. அதே நேரத்தில் இந்த எம்பி எலெக்ஷனில் இவர் ஒரு 4 மாவட்டத்தை கையில் எடுத்து 4 தொகுதிக்கு 4 தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியிலையும் 25 கோடி 25 கோடி அந்த வேட்பாளர்கிட்ட வாங்குறது, 5 கோடி இவர் வச்சுக்கிறது, 20 கோடி வந்து கட்சிக்கு கொடுக்குறது. அப்படி தான் ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. இந்த 9 பொதுச் செயலாளரும் நான் ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வரேன் பார்த்தீங்களா. அடுத்து CV Shanmugam, சட்டத்துறை அமைச்சர். இவர் வந்து அண்ணாமலை வந்து 6 மணிக்கு மேலே CV Shanmugam போதையில் இருப்பார் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. யார் தான் போதையில் இல்லை? தமிழ்நாட்டில் சரக்கு ஆறாக கடலாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தாலி அறுக்கப்படுகிறது, பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது. அதை காக்க வேண்டும், சாராய ஆலைகளை மூட வேண்டும். சாராய ஆலைகளை மூடிவிட்டு தென்னம்பால் பணம்பால் இருக்க வேண்டும் என்று கண்மொழி சொல்லலை. சாராய ஆலைகளை மூடுவோம் என்று சொன்னால் அதனை நம்பியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. 3% ஓட்டில் தான் வந்துச்சு. ஆக இந்த சட்டத்துறை அமைச்சர் சட்டங்களை இயற்றி மது ஆலைகளை மூடுவதற்கோ சாராய ஆலைகளை மூடுவதற்கோ தென்னம்பால் பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்கவோ சட்ட திருத்தங்களை கொண்டு வருவோ பெரிய அளவுக்கு எந்த புரட்சிகளையும் செய்யலை. ஆனால் இவர் என்னன்னா edappadi palanisamy, யோ edappadi palanisamy என்னகிட்ட வச்சுக்காத வம்பு, அப்புறம் வீணாயிரம் கம்பு அப்படிங்கிறது மாதிரி அவர் பேசி எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிக்கலில் கொண்டு வந்து வச்சுறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதே CV சண்முகத்துக்கு ஆப்போசிட்டாக அங்கே ஒரு மாவட்ட செயலர் உருவாக்கி அரசியல் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ CV Shanmugam அம்மையார் சசிகலா அவர்களை பற்றி ஒருபோதும் இனி பேச மாட்டாருக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை எப்படியா இருந்தாலும் ஜெயிலுக்கு போகணும், edappadi palanisamy ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்கிற ஒரு மனிதர் தான் CV Shanmugam. அவர் ஒரு குட்டி பொதுச்செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்து நத்தம் விஸ்வநாதன். நத்தம் விஸ்வநாதனை பற்றி நம்ம ஏற்கனவே பல செய்திகள் வெளியிட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி, இலங்கையில் வந்து நிலக்கரி சுரங்கம் இருக்குது, லண்டனில் இது துபாயில் வந்து நட்சத்திர தங்கும் விடுதிகள் இருக்குது. அதுபோக கொடநாட்டில் கொண்டு போய் வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ஓ பன்னீர்செல்வத்தையும் நத்தம் விஸ்வநாதனையும் வைத்தியலிங்கத்தையும் பழனியப்பனையும் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பண்ணாங்களா. அதில் தான் எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சுக்கிட்டார், எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டார். காட்டி கொடுக்குறதுல மிக கில்லாடி எடப்பாடி பழனிசாமி. அப்படியே அம்மா நான் இவங்க தப்பு இவங்க தாம்மா பண்ணாங்க, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி இவங்க யாரும் ஒத்துக்கலை. ஐயோ காசு இல்லை, ஐயோ அது இல்லை, சில தேர்தல் செலவுக்கு பணம் கட்டாங்க, ஐயோ காசு இல்லை. ஆனால் மேகதாது அணைக்கு ஓபிஎஸ் பையன் மூலியமாக மணல் கடத்தி கொண்டு போய் கர்நாடகாவுக்கு வித்தது. பல்வேறு சம்பவங்கள் உளவுத்துறை மூலியமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்தில் சென்றதுனால ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி அங்கே என்னென்னலாம் அவங்க வந்து துன்புறுத்துறாங்க, என்ன விஷயங்கிறதெல்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு முன்னாள் அமைச்சர், அடித்தாங்க, உதைச்சாங்க, சாட்டையால் அடித்தாங்க, அதில் அடித்தாங்க, இதில் அடித்தாங்கன்னு மற்றவங்க போல் நம்ம அவதூறாக நம்ம சொல்லக்கூடாது. நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த நத்தம் விஸ்வநாதன் என்ன பண்ணுறாரு, அவருடைய மருமகனுக்கு சீட்டு கிடைக்கணும். திண்டுக்கல்லையோ ஏதோ ஒரு மாவட்டத்தில் சீட்டு, அப்படி சீட்டு அங்கே கொடுக்காம இருந்திருந்தால் அவரும் edappadi palanisamy என்னையா நீ பொதுச்செயலாளர், வெங்காய பொதுச்செயலாளர், அம்மையார் சசிகலா தான் பொதுச்செயலாளர் அப்படின்னு இருந்திருப்பார். அதனால் அவர் வாயை அடைக்கிறதுக்கு அவருடைய மருமகனுக்கு சீட்டு, கண்ணன்கிறவருக்கு சீட்டு. அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை பொதுச் செயலாளராக கடந்து வருது பாருங்க. அடுத்து 8வது இடத்துல தான் edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்கார். இவர் வந்து முதல் பொதுச் செயலாளர் கிடையாது edappadi palanisamy. edappadi palanisamy 8வது பொதுச் செயலாளராக இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலுமணி இருக்கார் பார்த்தீங்களா? வேலுமணி என்ற ஒருவரை ஓரங்கட்டுவதற்கு அங்கே சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் என்ற ஒருவரை களத்தில் இறக்கி அவர்கிட்ட ஒரு 10 மாவட்டம், ஒரு 5 எம்எல்ஏ அவர் கண்ட்ரோலில். கட்சி எந்த லெவலுக்கு அசிங்கமாக போயிட்டு இருக்கு. இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும், 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னமோ இவங்க மூலியமாக தான் ஜல்லிக்கட்டு வந்தது மாதிரி கார் கொடுக்கறது, பைக் கொடுக்கறது, ஏறுதழுவுதல், இது இந்த திடல் அமைக்கிறது, என்ன கிளம்பாக்கத்தில் பேருந்து நிலையை வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மாதிரி கொண்டு வர்றது. திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகவும் அதிகப்படியான தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. இதனை சுட்டி காட்டுவதற்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கும் துப்பு இல்லை. நான் சொல்கிற இந்த 7-8 பேர் இருக்காங்களா, RP Udhayakumar, KP Munusamy, Jayakumar, Velumani, Thangamani, CV Shanmugam, Natham Viswanathan, Edappadi Palaniswami, Elangovan, Mithun முதற்கொண்டு யாருக்காவது துப்பு இருக்கா? துப்பு இல்லை, திராணியும் இல்லை. அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் ஒவ்வொருத்தரும் இந்த பொதுக்கூட்டங்களில், கண்டன ஆர்ப்பாட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்குங்கிறத சுட்டி காட்டி வர்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிற மாவட்ட செயலர் உண்மையாகவே சிறப்பாக ஒன்றிய செயலர் வந்து எல்லாருமே சிறப்பான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த edappadi palanisamy என்ன பண்றாரு, இளங்கோவன் என்ற ஒருவரை வேலுமணிக்கு எதிர்ப்பாக இறக்கி விட்டு அவர் மூலியமா ஒரு 10 மாவட்ட செயலர், ஒரு 5 எம்எல்ஏ அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதாவது தென்பகுதியிலிருந்து போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமியை மட்டும் பார்க்கறதில்ல, போய் இளங்கோவன் காலனியும் விழுவுறாங்களாம். இளங்கோவன் என்ன கட்சியினுடைய பொதுச்செயலாளர், அப்போ அவர் ஒரு குட்டி பொதுச்செயலாளர். இளங்கோவன் காலில் விழுவுறது மட்டும் இல்லாமல் காட்டி கொடுக்கறது, கூட்டி கொடுக்கறது, பல வேலைகள் நடக்குது. நம்ம வெளிப்படையாக தமிழா தமிழர் பாண்டியன் மாதிரி நம்ம விளக்கு பிடிச்சது மாதிரி நம்ம சொல்லக்கூடாது.
ஏன்னா அவரெல்லாம் வந்து அல்பமாக பேசுகிறார், அம்மையார் சசிகலாவை வந்து தவறாக பேசுகிறார். யாரையும் தவறாக பேசக்கூடாது, சுட்டி காட்டலாம், கிடைக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டலாம், கிடைக்கக்கூடிய தகவலை சொல்லலாம். அப்போ இளங்கோவன் வந்து தவறான வழிகளில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி ஒரு இழிபிறவி இருக்காரே, இப்படிப்பட்டவருக்கு போய் சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளருக்கு கூட தகுதி இல்லாதவருக்கு எப்படி மாவட்ட செயலாளர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தில் தலவாசல் எடப்பாடி பகுதியிலேருந்து நமக்கு தொடர்பு கொண்டு தினமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இளங்கோவன் வந்து அவரும் ஒரு குட்டி பொதுச் செயலராக இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன், இவர் வந்து திரைமறைவு பொதுச் செயலராக இருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரைமறைவு பொதுச் செயலர். இங்கே தான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்போ வந்து KP முனுசாமியோட பையனுக்கு சீட்டு, நத்தம் விஸ்வநாதனுடைய மருமகனுக்கு சீட்டு, ராஜன் செல்லப்பாவோட மகனுக்கு சீட்டு, ஜெயக்குமாரனுடைய மகனுக்கு சீட்டு. இப்போ வாரிசுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, மிதுன் திரைமறைவு பொதுச் செயலாளராக இருக்கார். இது வந்து உதயகுமார் ஒரு பொதுச் செயலாளர், KP Munusamy, Jayakumar, Velumani, Thangamani, CV Shanmugam, Natham Viswanathan, Edappadi Palaniswami, இவங்களுக்கு மத்தியில் புதுக்கோட்டையில் இருக்க விஜயபாஸ்கர் என்ன அரசியல் பண்ணுறாருன்னா ஒரு அரசியல் அப்படி பண்ணலாம். அவர் ஒரு முன்னாள் அமைச்சர். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் அங்கங்கே ஒரு குறுநில மன்னர்கள் போல இருக்காங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் 13 பேர்த்த வந்து ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்தீங்க. 13 அமைச்சர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற பொழுது அந்த 13 பேர்த்த தூக்கி ஒரு 5-6 பேர்த்த தூக்கி ஜெயிலில் வச்சிருக்கணும். அடுத்தடுத்து புதிதாக வந்திருக்கிறாங்கள மாவட்ட செயலர், அப்போ அவங்களுக்கெல்லாம் அடுத்து அதிமுக ஆட்சி வருகிற பொழுது அவங்களுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சரோ, பொதுப்பணித்துறை அமைச்சரோ, கல்வித்துறை அமைச்சரோ, போக்குவரத்து துறை அமைச்சரோ, மின்சாரத்துறை அமைச்சரோ, நீர்வளத்துறை அமைச்சரோ, சுகாதாரத்துறை அமைச்சரோ, வேற வேற புது புது மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் அந்த பொறுப்பு கிடைக்கும். மாவட்ட செயலாளருக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க எந்த கட்சியிலுமே பொதுவாக உள்ளது. அப்போ அவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும். இந்த குறுநில மன்னர்கள் அப்படியே 13 பேர் அப்படியே இருக்காங்க, தக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த 13 பேர்த்தில் ஒரு 7-8 பேர், ஒரு 10 பேர் ஜெயிலுக்கு போனால் தானே அடுத்து புதுசாக மாவட்ட செயலாளர் அப்போ பெரம்பலூரில் வந்துருக்காருன்னா அவர் வந்து ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரோ ஏதோ ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும் இல்லையா? அப்போ ஏற்கனவே பழைய ஊழல் முறைகேடு செய்தவர்கள் ஜெயிலுக்கு போனால் தானே இவங்களுக்கு அந்த பொறுப்பு கிடைக்கும். அப்போ இந்த வேலைகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை. திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறது, அதை தாண்டி செய்து கொண்டு இருக்கிறது. அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்ம புதுக்கோட்டையில் முத்துராஜாவுக்கு அமைச்சர் பதவி இல்லை, லால்குடியில் சவுந்தரபாண்டியனுக்கு அமைச்சர் பதவி இல்லை, பெரம்பலூரில் பிரபாகரனுக்கு அமைச்சர் பதவி கிடையாது, துறையூரில் ஸ்டாலின் குமாருக்கு அமைச்சர் கிடையாது, திருவரங்கத்தில் பழனியாண்டி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல. அப்போ அமைச்சர் பதவிக்காக வேண்டி ஏங்கி கொண்டு இருக்கிறவங்க அமைச்சர் பதவி கொடுக்கணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காங்க, அவங்க ஜெயிலுக்கு போகணும். பொன்முடியை காப்பாற்றி விட்டாங்க, செந்தில் பாலாஜியை காப்பாற்ற முடியல. திராவிட முன்னேற்ற கழகம் ஓர வஞ்சனை அந்த விஷயத்தில் செய்யுது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களும் குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் 13 அமைச்சர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறாருன்னு ஆளுநர் கொண்டு போய் புகார் கொடுத்தாங்க. அவங்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் edappadi palanisamy முழுவதுமாக காப்பாற்றி வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடி பழனிசாமியோட எஜமான் வந்து புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ கிடையாது. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட எஜமான் ஸ்டாலின் தான். எப்படி எடப்பாடி பழனிசாமியோட எஜமான் ஸ்டாலின், அவரை ஜெயிலுக்கு போக விடாம காப்பாற்றிக்கிட்டு வர்ற ஒரு காவலாளி, ஒரு காவலன், ஒரு எஜமானன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின். அப்போ காப்பாற்றிக்கிட்டு தொடர்ந்து காப்பாற்றிக்கிட்டு வர்றார். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னொரு நபர் இருக்கார், மிகவும் பரிதாபத்திற்குரியவர். அவரை நினைச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. ஏற்கனவே edappadi palanisamy ஈட்டியால் குத்தி ஒருத்தரை கொன்ன சம்பவம். உடனே வந்து நீ நேரில் பாத்தியா, போய் காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சது யாரு? edappadi palanisamy தானே ஒளிஞ்சாரு. முத்துசாமி கிட்ட போய் செங்கோட்டையன்ட்ட போய் காப்பாத்தினது யாரு? இதே edappadi palanisamy. மன்னார்குடியில் போய் எம்என் நடராஜன் ஐயாட்ட 2 மணி நேரம் நின்று பதவி வாங்கினது யாரு? இதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம நன்றி இல்லாம அம்மையார் சசிகலா அவர்கள் கொடுத்த பதவிக்கு என்ன முக்கியத்துவம், இடைக்கால பொதுச் செயலாளர்னு தேர்வு பண்ணது யாரு? ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து தானே தேர்வு பண்ணாங்க, எல்லாரும் சேர்ந்து தானே, எல்லாமே சேர்ந்து தானே பண்ணீங்க. அப்போ நீதிமன்றத்தில் opanneerselvam போய் அது வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தது செல்லாது. எல்லாருமே துரோகம் துரோகம் துரோகம். ஒரு பக்கம் ttv_dhinakaran வந்து 1000 கோடியை பதுக்கிறதுக்கு போய் சம்பந்தம் போட்டு ஏன்னா அது பணத்தை எல்லாம் அமுக்கிட்டார். இப்படி தொடர்ந்து துரோகங்களை சந்தித்து வந்து கொண்டு இருக்கிற அம்மையார் சசிகலா அவர்கள் எப்படி இந்த கட்சியை கைப்பற்ற போகிறார்னா நிச்சயமாக அது நடக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். நிச்சயமாக காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். இந்த ஒட்டுமொத்த கட்சி நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள மிக சிறப்பாக ஆளுமையாக கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி மாதிரி மன்னார்குடி வகையரா சொந்த பந்தங்கள் அம்மையார் சசிகலா அவர்களை சுற்றி இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், இன்னைக்கு சொல்கிறேன். இந்த திருச்சி ரங்கராஜ், அதாவது மீண்டும் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்பி தேர்தலுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லாத ஒரு நிலையில் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருவார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் edappadi palanisamy அடுத்த எத்தனை நாளில் ஜெயிலுக்கு போவார், என்ன ஆவாருங்கிறது தெரியல. ரெண்டாவது, ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் ஆள் ஆளுக்கு மாறி மாறி சிகப்பு கயிறு கட்டுக்கிட்டு நீ சாவு நான் சாவுறேன், நீ சாவு நான் சாவுறேன்னு சொல்லி ஏற்கனவே குதிரை வெட்டி ஆகமன்ன கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் கூட அதாவது காலன் யாரை எப்போ வேணாலும் அழைக்கலாம், விதி எப்போ வேணாலும் முடியலாம். சாகாத வரம் வாங்கிட்டு வந்தவங்க கிடையாது. நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சாகாத வரம் வாங்கிட்டு வந்தவங்க கிடையாது. எல்லாருமே அதிகார திமிரில், அதிகார போதையில், அதிகார மமதையில் இந்த அளவுக்கு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். edappadi palanisamy அவர்களே, உங்களுடைய இந்த நீங்கள் பொதுச்செயலராக இருக்கிறேன்னு சொல்றீங்க. RP Udhayakumar ஒரு பொதுச்செயலாளர், KP Munusamy, Jayakumar, Velumani, Thangamani, CV Shanmugam, Natham Viswanathan, Edappadi Palanisamy, Elangovan, திரைமறைவு பொதுச்செயலாளராக மிதுன் இருக்கார். அப்ப செங்கோட்டையன் எங்க இருக்காரு? செங்கோட்டையன் யாரை காப்பாத்தினது? எடப்பாடி பழனிசாமியை காப்பாத்தின. அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு என்ன edappadi palanisamy இன்னைக்கு செங்கோட்டையனை எங்கே உட்கார வச்சிருக்காரு? பக்கத்தில் உட்கார வச்சிருக்கணுமா இல்லையா? சீனிவாசன் எப்போ வந்தார்? செங்கோட்டையன் எப்போ வந்து உங்களை நீங்கள் ஈட்டியால் குத்தும்போது எப்படி காப்பாற்றினாரு? அப்போ செங்கோட்டையனை எங்கே உட்கார வச்சிருக்கீங்க? ஒரு பொதுக்கூட்டத்திலேயே எங்கேயோ வந்து எங்கே கீழே உட்கார வச்சிருக்கீங்க? மாவட்ட செயலர் கூட்டத்தில் 10ஓட 11 அத்தோட இதுவும் ஒன்றுங்கிறது மாதிரி செங்கோட்டையனை எங்கே தூக்கி உட்கார வச்சிருக்கீங்க? அப்போ ஆன்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆன்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆன்மாவும் என்ன என்ன நினைக்கும்? அதெல்லாம் வேற, ஆன்மாங்கிறதெல்லாம் வேற, கடவுளுங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி ஏப்பம் விட்டுட்டு யார் யார் எல்லாம் யார் யார் மூலமாக இந்த கட்சியெல்லாம் தக்க வச்சுக்கிட்டு யார் யார் மூலமெல்லாம் பதவி பெற்றார்களோ, அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம், ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம். ஓ பன்னீர்செல்வம் நல்லவர்னு சொல்லலை, அதே மாதிரி பாஜகவால் தான் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார் edappadi palanisamy. இப்போ அவங்களுக்கு துரோகம். இப்போ துரோகத்தின் மேலே துரோகம் செய்து கொண்டே வந்தால் நிச்சயமாக edappadi palanisamy ஒரு நாள் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் வரணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 9 பொதுச் செயலாளர் இருக்காங்க. 10வது பொதுச் செயலாளராக மிதுன் மறைமுக அரசியலையும் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த நிலைமையெல்லாம் மாறணும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy தமிழ்நாடு முழுவதுமாக அப்படியே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நான் முதலமைச்சராக வருவேன் என்றெல்லாம் சொல்லியெல்லாம் அவராலெல்லாம் முதலமைச்சரெல்லாம் வர முடியாது. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், நடிகை விந்தியா அவருடைய பேச்சை கூட நம்ம ரசித்து கேட்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிறந்த பேச்சாளராக ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் கூட பேசுகிறாங்க, நடிகை விந்தியா பேசுகிறாங்க. ஆனால் edappadi palanisamy பேசக்கூடிய பேச்சை ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே யாரும் கேட்க முடியாது. தென்காசி மாவட்டத்திலே ஒரு கூட்டம் நடந்துச்சு, ராஜலட்சுமி முன்னாள் அமைச்சர் மூலியமாக. அது என்ன நடந்துச்சு, எப்படிலாம் கூட்டம் கலைஞ்சு போணுச்சுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் தான் வேணும், 9 பொதுச் செயலாளரோ 10 பொதுச் செயலாளரோ தேவையில்லை. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குடும்ப அரசியலாக இப்போ வாரிசு அரசியலாக கொண்டு வந்து இப்படிலாம் அரசியல் பண்ணிட்டு கடைசியில் மிதுனை இறக்கி விடலான்னு ஒரு கற்பனையில் மிதந்து கொண்டு இருக்கிறார் edappadi palanisamy. அவருடைய கற்பனை ஒருபோதும் நடக்காது. நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆன்மாவும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆன்மாவும் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வரும். அம்மையார் சசிகலா அவர்கள் காத்திருந்து அறுவடை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உட்காருவார். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்ற நம்பிக்கையோடு தொண்டர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்றுதான் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். தொண்டர்களுடைய விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.